அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம இந்த பதிவில் அன்னை சாரதா தேவி வழங்கிய திருஞானம் என்ற தொடரை பார்த்து கொண்டு வரோம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. இந்த பதிவுகள் அனைத்தும் அன்பாலயம் என்று சொல்லுகின்ற அகஸ்தியரின் தலைமையில் பனிரெண்டு உயர் தெய்வங்களின் அருளாற்றலால் இந்த அன்பாலயம் இயக்கப்படுகின்றது. இதன் மையத்தின் மூலமாக திருஞானம் என்ற புத்தகம் அன்னை சாரதா தேவியால் கேட்டு அதை வெளியிட்டுள்ளார்கள். இப்போ இந்த இறை ஒளியினா என்ன தன்மையை உடையது என்பதை பற்றி சொல்கிறாங்க. படிச்சுக்கிறேன், கேட்கலாம். இறை ஒளியின் தன்மை என்பது மாறுபடும். நான்கு வித கனிம ஆற்றல்களாலும் நிறைகின்ற இறை ஒளி என்பது இரும்பு ஆற்றலோடு கலப்புற்ற பின்னரே சூனிய ஒளியிலிருந்து இறை ஒளியாக மாற்றமடையும். மேல்வட்ட நிர்மல அணுக்களுக்கு அவை மாற்றப்படும். சிறைபடாத ஆத்மக்கரு என்பது இரும்பு கனிமவள ஆற்றலையும் இணைத்து ஐந்து வித ஒளி ஆற்றல்களாக உருமாறியே உட்செல்லும். நிர்மல அணுவின் மத்தியில் உள்ள ஆன்மக்கரு என்பது ஐந்து விதமான கனிம ஒளி ஆற்றலையும் ஒன்றிணைத்தே உள்ளேற்கும். இரும்பு எனும் கனிம வளத்தை உள்ளேற்று தன்னை சூழ்ந்துள்ள ஒரு நிர்மல அணுவினுள் சேமிக்கும். அத்தகைய இறை ஒளி என்பது திட ஆற்றலாகவும் அமையும். பின்னர் தாமிர ஒளி இழைகளை ஈர்த்து தன்னை சூழ்கின்ற ஓர் நிர்மல அணுவினுள் சேமிக்கும். அவையே நீர்ம ஆற்றலாகவும் அமையும். பின்னர் வெள்ளி ஆற்றலை ஏற்று ஓர் நிர்மல அணுவினுள் வாயுவின் வடிவம் கொண்ட இறை ஒளியாக சேமித்திடும். பின்னர் தங்க கனிம ஆற்றலை உள்ளேற்று வெப்ப ஆற்றலாக உருமாற்றி ஓர் நிர்மல அணுவில அணுவினிடம் சேமிக்கும். இறுதியில் பாதரச காந்த ஆற்றலை மையத்தில் உள்ள நிர்மல அணுவானது சேமித்திடும். குளிர்ந்த நிலை காந்த ஆற்றல் மைய ஆற்றலிடம் சேமிக்கப்படும். எனினும் அனைத்து ஆற்றல்களையும் தன்னுள் ஏற்ற பின்னரே ஆத்மக்கரு என்பது தன்னை சூழும் நிர்மல அணுக்களில் அவற்றை சேமிக்கும். முதலில் திடமான இரும்பு ஆற்றலை ஏற்று திடத்தன்மையினை அடைகின்ற ஆத்ம கருவானது பாதரச துகளானது ஆத்ம கருவான பாதரச துகளானது பின்னர் தாமிர ஆற்றலை ஏற்று உருகும். பின் வெள்ளி ஆற்றலை ஏற்று உருகி கரைந்து உயர்ந்த பிராண வாயுவாக உருமாறும். பின்னர் தங்க ஆற்றலை ஏற்று உயர்ந்த கொதிநிலையினையும் ஏற்று வெப்பத்தை பெருக்கும். இறுதியில் பாதரச ஒளி ஆற்றலை ஏற்று குளிர்ந்த நிலையில் வீற்றிருக்கும்.
இறை ஒளி என்பது ஐந்து வகைப்படும். நிர்மல அணுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை இறை ஒளியினை உள்ளேற்கும். மூலகாரணமாக அமைவது ஆன்மக்கரு ஒன்றே. ஏன் அனைத்து கனிமவள ஒளி ஆற்றல்களையும் தனித்து பிரித்து சேமிக்கின்றது என்பதனையும் அறிந்திடல் வேண்டும். சிறைப்பட்டுள்ள ஆத்ம கருக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை கனிம ஆற்றலை உணவாக ஏற்கும். அதன் பொருட்டே இறை ஒளி என்பது ஐந்து வகை ஆற்றல்களாக சேமிப்புறும். இறை ஒளி என்பது நிலைத்து சேமிக்கப்பட இயலாது. ஏனெனில் அவை ஒற்றை அணுவினால் ஏற்கப்பட்டு ஒளி மாற்றம் அடைந்து அடர்தன்மையில் குன்றி கீழ்வட்ட அணுக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனும் அறிய வேண்டிய ஒரு முக்கிய தகவல் என்பது இறை ஒளி மாத்திரமே உணர்வுகளை பெருக்கும் என்பதாகும். இறை ஒளியினை அதன் தன்மையில் ஏற்கும் தருணத்தில் அன்பு, பண்பு, பணிவு, பக்தி, சரணாகதம் போன்ற உணர்வு நிலைகள் ஓங்கி இருக்கும். தொடர்கின்ற அத்தியாயம் தனிலே இறை ஒளி என்பது எவ்விதம் உணர்வுகளை உருவாக்கும் என்றும் அதன் ஆற்றல்களை உணர்வது எங்கனம் என்றும் இருளினை நீக்கி ஞான ஒளியினை பெருக்கும் கலை குறித்தும் அறிந்திடலாம். இறை ஒளி என்கின்ற எரிபொருளினை அனைவரும் ஆன்ம ஒளியாக திரித்தே ஏற்கின்றனர். மாறாக இறை ஒளியாகவே ஏற்றுவிட்டால் அற்புத ஞானம் சித்திக்கும், இறை தொடர்பும் சித்திக்கும். இறை ஒளி என்பது எவ்விதம் ஆன்ம ஒளியாக திரிக்கப்படுகின்றது என்பதனை அறிந்து கொண்டால் அதனை தடை உறுத்தி இறை ஒளியாகவே ஏற்றுவிடலாம். உணர்வுகளின் உச்சமும் உயரிய ஞானமும் இறை ஒளியில் கலந்திருக்கும். வெற்றிடம் என்பதே இறை ஒளியினை சுமந்திருக்கும். உணர்ந்து ஏற்றிடவே வாழ்த்துகின்றேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆத்மா ஆன்மா என்பது எப்படியெல்லாம் வேலை செய்கின்றது என்பதை சொல்லி வராங்க. இதில் வந்து நிர்மல அணுக்கள், மூன்று விதமான அணுக்கள் உண்டு. எதிர்மறை அணுக்கள், நேர்மறை அணுக்கள், நிர்மல அணுக்கள். இந்த நிர்மல அணுக்கள் தான் இந்த இறை ஒளி என்கின்ற சூனிய ஒளியிலிருந்து வரக்கூடிய இறை ஒளியை ஏற்றுக்கொள்ளும்.
அப்படி ஒரு நிர்மல அணுவில் மையத்தில் தான் ஒரே ஒரு ஆத்ம கரு சிறைப்படும். அந்த சிறைப்பட்ட ஆத்ம கருவை சூழ்ந்து நான்கு திசைகளிலும் நான்கு விதமான நிர்மல அணுக்கள் அதை சூழ்ந்து அரணாக அமைந்திருக்கும். இப்படி அரணாக அமைந்துள்ள அந்த நிர்மல அணு துகள்களானது பல்வேறு அதிர்வுகளையும் அந்த ஆத்ம கருவிற்கு சிதைவு ஏற்படாமல் பாதுகாப்பாக வைத்திருக்கச் செய்யும். இப்படி இந்த இறைவொளி நான்கு வித கனிம ஆற்றல்களாலும் நிறைகின்ற இறைவொளி என்பது இரும்பு ஆற்றலோடு கலப்புற்ற பின்னரே சூனிய ஒளியிலிருந்து இறை ஒளியாக மாற்றமடையும். அப்போ சூனிய ஒளி அதிலிருந்து வெளிவருகின்ற நேரம் இரும்பு என்று சொல்லக்கூடிய அந்த உப்பு ஆற்றலும் அந்த இறை ஒளியாக மாற்றமடைவதற்கு உதவுகின்றது. நிர்மல அணுவின் மத்தியில் உள்ள ஆன்மக்கரு என்பது ஐந்து விதமான கனிம ஒளி ஆற்றலையும் ஒன்றிணைத்தே உள்ளேற்கும். அப்போ மத்தியில் உள்ளது ஐந்து விதமான கனிம வளம். அதில் வந்து நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து தன்மைகளையும் நிர்மல அணுவினுடைய மையப்பகுதியில் மத்தியில் உள்ள நிர்மல அணு ஆன்மக்கரு அது ஏற்றுக்கொள்ளும். அப்புறம் அதை சூழ்ந்து ஒரு நிர்மல அணுவினுள் இந்த இரும்பு எனும் கனிம வளத்தை உள்ளேற்று தன்னை சூழ்ந்துள்ள ஒரு நிர்மல அணுவினுள் சேமிக்கும். அப்புறம் அது திட ஆற்றலாகவும் அமையும். அதுக்கப்புறம் தாமிர ஒளி இழைகள் ஈர்த்து தன்னை சூழ்ந்து ஒரு நிர்மல அணுவினுள் சேமிக்கும். அவையே நீர், தாமிரம் முழுவதுமே நீரால் அமைந்திருக்கும். பின்னர் வெள்ளி ஆற்றல் வரும்பொழுது வாயுவு, அதுக்கப்புறம் தங்க ஆற்றல் வரும்பொழுது அது வெப்பமாக ஏற்கப்படுகின்றது. பிறகு பாதரசம், அது காந்த சக்தி குளிர்ந்த ஆற்றலை ஏற்றுக்கொள்ளும். இப்படியாக தன்னை சூழ்ந்து ஒரு பாதுகாப்பு அரணாக நிர்மல அணுவின் மையப்பகுதியில் உள்ள ஆன்ம கருவிற்கு இவையெல்லாம் இந்த இறை ஒளியானது சென்று சேருகின்றது. மேலும் அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி.